இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தவக்காலம் நான்காம் வாரம் செவ்வாய்க்கிழமை. கோவிலிலிருந்து தண்ணீர் வருவதைக் கண்டேன். அது பாயுமிடமெல்லாம் யாவும் உயிர் வாழும் என்று இறைவாக்கினர் எசேக்கியேல் வழியாக இன்றைய முதல் வாசகத்திலே இறைவன் தம்முடைய அருட்கொடைகளை மக்களுக்கு நிறைவாக ஆலயத்திலிருந்து கிடைப்பதை நமக்கு எடுத்து கூறுகிறது. வானதூதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்திலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாக அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டு சென்றார். இதோ தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய அருள் ஆலயத்திலிருந்து ஒரு நீரோடை போல அது பெருகி அந்த நீரானது செல்லுகின்ற இடமெல்லாம் எப்படிப்பட்ட நன்மைகளை அது செய்து கொண்டிருக்கிறது என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு அருமையாக வெளிப்படுத்துகிறது. நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன். அவர் என்னிடம் உரைத்தது, இத்தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அரபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். அந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயுமிடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். அன்பிற்குரியவர்களே, நல்ல தண்ணீராக கடல் நீர் மாறுகின்ற அளவிற்கு இத்தண்ணீருக்கு வலிமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. இந்த தண்ணீர் பாய்ந்து வளப்படுத்துவதைப் போல நம்மில் இருக்கக்கூடிய தீமைகளை களைந்து நம்மை முழு மனிதர்களாக உருமாற்றுகின்ற அளவிற்கு இறைவன் நம்முடைய பாவங்களை முற்றிலுமாக மாற்றக்கூடியவராக இருக்கிறார். இத்தண்ணீர் பாயும் இடமெல்லாம் அது செல்வ செழிப்பையும் மிகப்பெரிய நன்மையையும் அது கொடுக்கிறது. எனவே இந்த வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இரு மருங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றில் கனிகள் குறையா. ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கிறது.
அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். ஆண்டவர் நம்மை கோவிலுக்கு வரும்பொழுதெல்லாம் புனிதப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், அர்ச்சிக்கிறார். நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துகிறார், நம்மை விடுவிக்கிறார், நமக்கு நன்மைகளை கொடுக்கிறார் என்று நாம் அதன் வழியாக செல்வச் செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடியும், இறைவனுடைய அருள் உதவிகளோடு நாம் பயணிக்க முடியும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்கு அரணாய் இருக்கிறார் என்பதை உணர்த்தி இன்றைய திருப்பாடல் நமக்கு இறைவனுடைய பாதுகாப்பை, இறைவனுடைய உடனிருப்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு எருசலேமில் ஆட்டு வாயிலுக்கு அருகில் உள்ள ஐந்து மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று, அந்த குளத்தின் அருகிலே முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த அவருக்கு இறைமகன் இயேசு குணம் அளிப்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்து கூறுகிறது. ஆனால் அவர் ஓய்வு நாளன்று குணமும் அளித்ததனால் யூதர்கள் அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள். ஓய்வு நாளாகிய இன்று படுக்கை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அவர்கள் யார் உன்னை குணப்படுத்தியது என்று கேட்கும் பொழுது அவருக்கு யார் என்று சொல்ல தெரியவில்லை. ஆனால் இயேசு மீண்டும் அவரை கூப்பிட்டு அவருக்கு தம்மை வெளிப்படுத்துகின்றார். எனவே ஓய்வு நாளில் இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள் என்று நற்செய்தி குறிப்பிடுகிறது. அன்பிற்குரியவர்களே, பல்வேறு துன்பங்கள் நம்மை வாட்டினாலும் வதைத்தாலும் இயேசு நமக்கு குணமளிப்பதற்கு ஆற்றல் மிக்கவர் என்பதை உணர்ந்து அவரிடம் நாம் பற்றுறுதி கொண்டு இடைவிடாத நம்பிக்கையுடன் இறைவேண்டல் செய்ய இறை உதவியை மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, உண்மையான ஆற்றலினால் எங்களை புனிதப்படுத்துகிறீர், எங்களை அர்ச்சிக்கின்றீர். எங்களுக்கு தேவையான நன்மைகளை உமது ஆலயத்திலிருந்து நாங்கள் பெறுகிறோம். உம்முடைய அருள் உதவிகளை நீர் ஒவ்வொரு நாளும் திருவருட்சாதனங்கள் வழியாக எங்களுக்கு கொடுக்கின்றீர். எனவே நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடம் இறைவேண்டல் செய்யவும் எங்களுக்குரியதை பெற்றுக்கொள்ளவும் துன்ப வேளையில் எங்களுக்கு துணை செய்வீர் என்று நாங்கள் நம்பிக்கையோடு உம்மிடம் மன்றாடவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.